சரவண பவ வேலிருக்க வினை இல்லை மயில் இருக்க பயமும் இல்லை நான் இப்போது மிகவும் சந்தோஷமாக வந்திருக்கின்றேன் நீ கேட்கும் எதுவும் உனக்கு இப்பொழுது நிறைவாக கிடைக்கும் என் குழந்தையே ஏனென்றால் உன் போராட்டம் முடிந்தது மிகப்பெரிய வெற்றி உனக்கு கிடைக்கப் போகிறது எவருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை நான் அறிவேன் பேருக்கு ஒரு புன்னகையை நீ முகத்தில் வைத்திருக்கின்றாய் ஊருக்கு நீ படும் துன்பங்களும் வேதனைகளும் தெரியாது உனக்கு ஆறுதலாக பேசுவது போல சிலர் உன்னிடமே நடித்து கொண்டிருக்கிறார்கள் அது அனைத்தும் நான் அறிவேன் உன் உள்ளத்தையும் நான் அறிவேன் என்ன இவ்வுலகில் உன்னை யார் அறிவார் நீ எதற்கும் கலங்காதே என் வார்த்தைகள் மீது மட்டும் நீ நம்பிக்கை கொள் என் குழந்தையே நமது மனம் என்ற கூட்டில் எத்தனையோ எண்ணங்களும் சிந்தனைகளும் அவற்றில் நல்லதும் எதிர்மறையும் எத்தனைகள் உன்னை அறிந்தும் உன்னை அறியாமலும் எத்தனை எத்தனை மாற்றங்கள் உன் மனதில் இவைகள் எல்லாம் காற்றைப் போல அலைந்து கொண்டே இருக்கையில் உன் மனம் என்பதற்கு அமைதி என்ற வார்த்தையே எப்படி நுழையும் உன் மனதை சாந்தமாக வைத்துக்கொள் உன்னை மாற்ற நான் அமைதியாகவும் செயல்படுவேன் கோபம் கொண்டு உன்னை மாற்றவும் செய்வேன் எனக்கு தேவை என் பிள்ளை மனதிலிருக்கும் எதிர்மறைகளை அறவே மாற்றி நேர்மறையாக மாற்றுவது மட்டுமே என் குறிக்கோள் வாழ்வில் அமைதியின்மை கோபம் இவைகள் எல்லாம் உன்னை எல்லா விஷயங்களிலிருந்தும் தூரப்படுத்தும் உறவுகளிடமிருந்தும் தூரப்படுத்தும் அதனால் உன் மனதில் எழும் கோபத்தை குறைக்க முதலில் எல்லாவற்றையும் சாதாரண கண்ணோட்டத்தில் எடுத்து பழகு கோபத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று நீ நினைத்தால் உன் அப்பாவை மனதார நினை என் நாமத்தை நினைத்து என் கோபமானது என்னையும் என்னை சுற்றியுள்ளவர்களையும் ஒருபோதும் காயப்படுத்திவிடக்கூடாது என்று மனதார நினைத்து என்னை நோக்கி பிரார்த்திக்கத் தொடங்கு நிச்சயம் சிறிது நேரத்தில் உன்னுள் எழும் மாற்றங்களை நீ உணர்வாய் இது கோபத்திற்கு மட்டும் பொருந்தும் மருந்துகள் அல்ல உன் மனம் சஞ்சலமடைந்தாலோ அமைதியில்லாமல் இருந்தாலோ புத்தியும் மனமும் நேர்கோட்டில் இருந்தால்தான் உன் முடிவுகளும் அதை நோக்கி முற்படும் காரியங்களும் முறையாக அமையும் மனம் முடிவு எடுக்காமல் தடுமாறினால் நீ என்னை நினைத்து தியானிக்கலாம் நிச்சயம் உன்னுள் ஒரு தெளிவு பிறக்கும் நாம் இப்படி இருக்கிறோமே என்று வருந்துவது உன்னை நீ மாற்றிக்கொண்டு ஒரு நல்ல நிலையில் நல்ல குணங்களோடு ஈர்க்கப் போகிறாய் என்பதற்கான அறிகுறி அதனால் உன்னுள் எழும் அனைத்து நேர்மறை எதிர்மறை எண்ணங்களையும் கவனி அதன் பிறகு நீ எப்படி மாற வேண்டும் என்று உனக்குள் நான் அறிவுரை செய்து கொண்டே இருப்பேன் அதை விசுவாசத்தோடு கேட்டு நடந்தால் நிச்சயம் நீ செம்ம நீ ஜெயமாக வாழ்வாய் ஒருவருக்கு இணையில்லாத புத்தி சாதுரியம் இருக்கலாம் ஆடாத அசையாத சிரத்தையும் இருக்கலாம் ஆனாலும் என்னை போன்ற பலமான குரு அமைவதற்கு தெய்வ பலம் அவசியம் வேண்டும் என் தங்கமே நீ என்னிடம் வந்து வேண்டினாலும் வேண்டாவிட்டாலும் உன் தேவை அனைத்தையும் நான் பூர்த்தி செய்வேன் உடல் அலைச்சல் மன உளைச்சல் உனக்கு ஏற்பட்டு இருக்கலாம் வாழ்வின் பாதையில் மாறி மாறி வரும் நிகழ்வுகளால் உன் பயணத்தில் இவைகள் நிகழும் ஆனாலும் உன் பாதுகாப்பை உறுதி செய்பவன் நான் என் நாமம் உச்சரிக்கும் உனக்கு ஒன்றும் ஆகாது உன்னை சுற்றி எதிர்மறை அதிகமாகும் போது நீ கூடுதலாக கொஞ்சம் தியானம் செய்ய வேண்டும் என்னுடைய மந்திரத்தை கொஞ்சம் கூடுதலாக நீ உச்சரிக்க வேண்டும் நீ என்றும் என் பாதுகாப்பு வளையத்தில் இருக்கிறாய் அச்சமின்றி முன்னேறு உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கிறேன் வாழ்க்கை என்பது ஒரு பட்டம் போல அதன் நூல் உன் கையில் இருப்பதால் தான் அது நகர்கிறது என்பது நினைப்பது எவ்வளவு தவறோ அதே போலத்தான் உன் வாழ்க்கையில் நடக்கும் சில விஷயங்களும் எல்லா கஷ்டங்களும் முடிவடையும் காலம் என நிச்சயம் ஒன்று வரும் அதனால் நீ எதை குறித்தும் கவலைப்படாதே ஏன் எப்போதும் எனக்கு யாரும் இல்லை என்று புலம்புகிறாய் அந்த எண்ணம் மிக தவறானது ஆபத்தானதும் கூட உன்னை சுற்றியுள்ளவர்களை முதலில் புரிந்து செயல்படு அதை விட்டுவிட்டு உன் எதிர்பார்ப்புகளை அவர்கள் உடைக்கும் போது நீ கவலைப்படுகிறாய் உலகில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயல்களையும் பிறருக்கு செய்வது இல்லை அப்படிப்பட்டவர்களிடம் இருந்து நீ சற்று விலகி இருப்பதே உனக்கு நல்லது நீ என்ன தவறு இழைத்தாய் வருத்தப்படுவதற்கு உன்னை ஏமாற்றியவர்களே நம்பிக்கையோடு செயல்படும்போது நீ அவர்களை விட அதீத நம்பிக்கையோடு செயல்பட வேண்டும் எந்த சூழ்நிலையிலும் உனக்கு யாரும் இல்லை என்று வருந்தாதே உலகில் உள்ள அனைவருக்கும் ஒவ்வொரு விதமான சுமைகள் இருந்து தான் இருக்கும் உனக்கு சிறியதாகப்படும் பிரச்சனை மற்றவர்களுக்கு பெரியதாக இருக்கும் அவர்களுக்கு சிறியதாக தெரியும் பிரச்சனை உனக்கு தலையாய பிரச்சனையாக இருக்கும் உன் வாழ்வில் தைரியமாக உன்னை சூழ்ந்துள்ள துயரங்களை எதிர்த்து நின்றால்தான் அதை உன்னால் வெற்றி காண முடியும் தைரியமாகவும் நம்பிக்கையோடும் உன் இலக்கை நோக்கி நீ போய்கொண்டே இரு உன் கடமைகளிலிருந்து ஒரு நாளும் நீ தவற நீ இதுவரை சந்தித்த வேதனைகள் எல்லாம் எப்படி காணாமல் போனது என்று நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் மாறுதல்கள் நடைபெறும் நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று நீ எதையெல்லாம் இழந்தாயோ நான் அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும்படி செய்வேன் எல்லாம் தெளிவு பெற்று நீ வாழ்வில் முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வந்து விட்டது இது உன் சாயப்பாவின் சத்திய வாக்கு என் சம்மதமில்லாமல் மரணம் கூட உன்னை தொட முடியாத குழந்தையே அதிசயம் வந்து கொண்டிருக்கிறது என்னை நம்பு நீ நினைக்க முடியாத மிகப்பெரிய பெரிய அற்புதத்தை உன் வாழ்வில் நான் விரைவில் நிகழ்த்துவேன் நல்ல செய்தி ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது மகிழ்ச்சியோடு நீ தயாராக இரு என் அருகில் நீ இருக்கும் பாக்கியம் உனக்கு கிடைக்க வேண்டும் அதன் பிறகு உன்னால் தாண்ட முடியாதது எதுவுமே இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து விஷயங்களும் ஓர் ஒழுங்கிற்கு வந்து நிற்கும் ஓய்வெடுப்பதோ பேசுவதோ நடப்பதோ எந்த வேலையை செய்தாலும் சரி ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை என்னிடம் கடைப்பிடித்தால் பக்தன் தான் விரும்பிய மனோரதங்கள் அனைத்திலும் நிச்சயம் நிறைவு பெறுவான் உண்மையை உணர நாம் போராட வேண்டும் இறைவன் எப்போது நமக்கு கேட்டதை கொடுப்பார் தெரியுமா ஒரு சின்ன கதை ஐந்து வயது சிறுமி தன் அம்மாவோடு சூப்பர் மார்க்கெட் சென்றிருந்தால் அங்கே ஒரு முத்துமலையை பார்க்குறா அது வேணும்னு தன் தாய்கிட்ட அடம் பிடிக்கிறா இது அழகாக இருக்குது ஆனால் விலை அதிகமாக இருக்கு அது தவிர இது தரமில்லாத பிளாஸ்டிக் மாலை அப்படின்னு சொல்கிறாங்க தாய் நான் உன்னோட பிறந்த நாளைக்கு அப்பா கிட்ட சொல்லி ஒரு ரியலான ஒரிஜினல் மாலை தர சொல்கிறேன் இது வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க அம்மா ஆனால் அந்த சிறுமி அழுது பிடிவாதம் செய்து அந்த பிளாஸ்டிக் முத்து மாலையை வாங்கிக்கிறார் அந்த சின்ன குழந்தைக்கு அந்த முத்து மாலை ரொம்பவே ஃபேவரட்டான பொருள் அதை எங்க போனாலும் தன் கூடவே வச்சிருப்பா பள்ளிக்கு போகும்போதும் நண்பர்கள் கூட விளையாடும் போதும் படுக்கும்போது கூட தன் கழுத்துலேயே போட்டிருப்பாள் பிளாஸ்டிக் மாலையை கழுத்திலேயே போட்டிருந்தா அலர்ஜியால் கழுத்து நிறம் மாறிடும் அப்படின்னு என்னென்னவோ தாய் சொல்லியும் அதை கேட்கல எப்போதும் அதை பிரிய மனமில்லை அந்த குழந்தைக்கு அந்த சிறுமியின் அப்பா ரொம்ப அன்பானவர் தினமும் அவர் குழந்தை படுக்க போகிறதுக்கு முன்னாடி அவருக்கு கதை சொல்வார் ஒரு நாள் கதை சொல்லி முடிச்சதும் கேட்டார் மகளே என்ன உனக்கு பிடிக்குமா அப்படின்னு கேட்குறாரு ஆமாம்ப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்போது உன்னோட முத்து மாலையை எனக்கு தரியா அப்படின்னு அப்பா கேட்குறாரு அது மட்டும் முடியாதுப்பா நீங்கள் வேற எதுனாச்சும் எடுத்துக்கோங்க என்னோடய பிங்கி பொம்மையை வேணா எடுத்துக்கோங்க ஆனால் முத்து மாலை மட்டும் நான் தரமாண்டேப்பா அப்படின்னு அந்த குழந்தை சொல்றா பரவாயில்ல குட்டிமா அப்படின்னு புன்னகையோட பதில் சொன்னார் தந்தை இன்னொரு நாள் மீண்டும் கேட்குறாரு என்ன உனக்கு பிடிக்குமா ஆமாப்பா ரொம்ப பிடிக்கும் அப்போது உன்னோட மாலையை தரியான்னு மறுபடியும் கேட்குறாரு மறுபடியும் அந்த குழந்த முடியாதுப்பா நீங்கள் வேறு எதையாச்சும் எடுத்துக்கங்கன்னு அதே பதிலை சொல்கிறா திரும்ப திரும்ப தந்தை கேட்கும்போது இந்த குழந்தை திரும்பவும் அதே பதிலை தர முடியாதுன்னே சொல்றா சில நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் தந்தை இரவு கதை சொல்ல வந்தபோது சிறுமி ஒரு தயக்கத்தோட இந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே ஒரு சிறிய பெட்டியை திறந்து அதிலிருந்து அவளின் விருப்பமான முத்து மாலையை எடுத்து தந்தையின் கைகளில் தரா அது பழசாகியும் சில முத்துக்கள் உடைந்தும் போயிருந்துச்சு அதை ஒரு கையில் வாங்கிக்கிட்ட தந்தை மறு கையால் தன் பாக்கெட்டிலிருந்து ஒரு நீல வெல்வெட் பெட்டியை எடுக்கிறாரு அதில் உண்மையான முத்துக்களால் ஆன ஒரு அழகிய முத்து மாலை இருக்கு அவர் அதை தன்னோட எப்போதும் வச்சிருந்தார் குழந்தை தன் மலிவான மாலையை தருவதற்காக காத்திருந்த அவர் அதை தந்தவுடன் அந்த உண்மையான மாலையை குழந்தைக்கு கொடுக்குறாரு இதை உனக்கு தருவதற்காக தாண்டா குட்டி நான் தினமும் அந்த பிளாஸ்டிக் மாலையை கேட்டேன் அப்படிங்கிறாரு தந்தை இந்த தகப்பன் யாரும் அல்ல நாம் எல்லோரையும் படைத்த இறைவன் அந்த குழந்தைதான் நாம் ஆமாங்க இதே போலத்தான் நாமும் நம் வாழ்க்கையில சில மலிவான விஷயங்களை கெட்டியா பிடிச்சிக்கிட்டு கைவிடுறதுக்கு தயாராக இல்லை அத்தகைய போலியான விஷயங்களை கைவிட்டா இறைவன் உண்மையான நிரந்தரமான நிம்மதியை நமக்கு பரிசளிப்பார் நம்முடைய மோசமான பழக்கங்கள் செயல்கள் தீய நட்புகள் உறவுகள் போன்ற எது வேண்டுமானாலும் நம்மோடு மிகவும் பின்னி பிணைந்திருக்கலாம் அவைகளால் நமக்கு பாதிப்புன்னு தெரிஞ்சும் கூட கைவிட கடினமானவைகளாக கூட இருக்கலாம் ஆனால் அவைகளையெல்லாம் விட சிறந்தவைகள் நமக்காக காத்திருக்கிறது அத்தகைய சிறப்பான ஒன்றை நாம் பெற வேண்டும் அப்படின்னா போலியான மலிவான விஷயங்களை நாம் கைவிடத்தான் வேணும் அன்பே வடிவமான இறைவன் சிறந்த ஒன்றை தராமல் நம்மிடமிருந்து எதையும் எடுத்துக்கொள்வது இல்லை நம் வாழ்க்கையில் நிகழும் தருணங்கள் எல்லாம் வெற்றியாகவும் இருப்பதில்லை தோல்வியாகவும் இருப்பதில்லை வெற்றிகள் நிலைத்து இருப்பதில்லை அதே தோல்விகளும் நிலைத்திருப்பது கிடையாது வெற்றி என்றும் சந்தோஷம் தரும் ஆனால் அந்த சந்தோஷம் வாழ்க்கை முழுவதும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்காதே அதே போல தோல்விகள் கஷ்டத்தை தரும் அதுவும் நிரந்தரமாக வாழ்வில் நிகழ்வது கிடையாது வெற்றியில் ஆணவத்தை காட்டாதே அதே போல தோல்வியில் விரக்தியை காட்டாதே ஏனென்றால் இரண்டுமே வாழ்க்கையல்ல ஜெயிப்பவர்கள் தோற்பார்கள் தோற்பவர்கள் ஜெயிப்பார்கள் அதிலிருந்து என்ன பாடம் கற்றுக்கொள்கிறாய் என்பதுதான் உண்மையான வாழ்க்கை அதன் வெற்றி பாதை உனக்கு தெரியும் பாதை தெரிந்தால்தான் சேருமிடம் சரியாக அமையும் அதனால் உன் பாதைகளை சீராக்க நீ முயற்சி செய் இன்று என்மேல் நீ கோபம் கொண்டாய் நீ நினைத்த நிகழ்வு நடக்கவில்லை என்றால் அது நடக்காமல் போனதற்கு காரணம் அதைவிட நல்ல சூழ்நிலை நடக்கும் என்றுதான் உனக்குள்ள கேள்விக்கு நான் விடையும் அளித்தேன் தேவையில்லாத விஷயங்களை எண்ணாதே நான் நிற்கிறேன் உன்னை நிச்சயம் நல்வழியில் நான் அழைத்துச் செல்வேன் இது என்னுடைய சத்திய வாக்கு என் குழந்தைகள் கோபித்து கொள்ளலாம் ஆனால் நான் உன்னை கோபித்து கொள்ள மாட்டேன் அப்படியே நான் உன்மேல் கோபம் கொண்டாலும் என் பிள்ளையான உன்னை நல்வழிப்படுத்துவதற்கே என்பதை நீ புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை சுபட்சமாகும் என்றும் துணையாயிருந்து உன்னை என் இதயத்தில் அரவணைத்து காப்பேன் என் குழந்தையே என்னை தஞ்சமடைந்த உன்னை நான் எப்போதும் நிர்கதியாக மாட்டேன் என்பதை நீ உறுதியாக நம்பு ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்பதையும் நீ நம்பு உன் நம்பிக்கை வீண் போகாது இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சினைகள் நோய் கடன் கசப்பான உறவுகள் அனைத்தையும் நான் நிச்சயம் மாற்றித் தருவேன் அனைத்திலும் நீ சுகமாக வாழ ஆரம்பிப்பாய்